Whoa. ராகுல் நீதி கேட்கிற இந்திய மக்களைய மாத்திட்ட நம்பிக்கை துரோகி ஆயிட்ட வேலைய பயிரமே கிட்ட நீ ராகுல் கிட்ட மாட்டிக்கிட்ட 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 வீரன் வருகிற தேசிய தோழன் வருகிற நம்பிக்கையில் தேசிய கொடியை கையில் ஏந்தி செல்வ பெருந்தகை தலைமை ஏற்று நெல்லை நோக்கி படையெடுத்து வீரன் வருகிறான் தேசிய தோழன் வருகிறார் வீரன் வருகிறான் தேசிய தோழன் வருகிறார் பண மதிப்பு மூலியமா நம்ம மக்களுடைய பணத்தை பிடிங்கிட்டாங்க இருந்தது ஒன்னே ஒன்னு அந்த வாக்குரிமை பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய அரசலாமே சட்டத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு அந்த வாக்கையை இப்ப திருட ஆரம்பிச்சுட்டாங்க ஏ கட்டிக்கார முழுகுமுட்ட எட்டு நாளைக்கு மோடியோட ஆட்டம் எத்தனை நாளைக்கு எங்களோட என்று சொல்லி மக்கள் கிளம்பிட்டாங்க மோடி அமித்ஷா கூட்டத்துக்கு அடியில வெட்டியை வச்சுட்டாங்க ஹே வச்சுட்டாங்க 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 அடியில்லபடிய வச்சுட்டாங்க கேட்கிறார் ராகுல் நீதி கேட்கிறார்